மாலை வணக்கம். திருவே தஞ்சம் திருவரங்கனே தஞ்சம் தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்கொடி கோதைநாச்சியார் ஸ்ரீமதி விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்த நந்தன சுந்தரிய ஹோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு Sriram Vastushastram, Sri Andal Vastu co founder, Andal Vastu academy founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார் என்ன சார் நேற்று என்ன சார் அப்படி ஆச்சுங்களா? நீங்கள் என்ன சார் லைவ் போட்டேன்னு கேட்கல, லைவே போட முடியல, செம்ம வேலை, செம்ம வேலையில் செம்ம தூக்கம். இப்போ தான் எழுந்தேன், நல்லா இப்போ தான் எழுந்துச்சு. அப்போ நேற்று கிளாஸ் எப்படி சார் இருந்திருக்கும்? அப்போ செம்மையாக இருந்துச்சு கிளாஸ். நேற்று காத்தால 4:30 வரைக்கும் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் அனுப்பிச்சு அனுப்பிச்சு மணி 6 மணிக்கு தான் வந்து படுத்தோம், தூங்கணும். அதுவும் சரியாக தூங்கலை. இப்போ தான் சாப்பிட்டேன், சாப்பிட்டு இப்போ தான் லைவ் போடுறேன். உங்களுக்கு பெரிய விஷயம். நான் சொல்லக்கூடிய உண்மையான பதிவு தான். ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் நிச்சயமாக பயிற்சி வகுப்பு vastu கிளாஸ் கற்றுக்குங்க, மணி அட்ராக்ஷன் கிளாஸ் கற்றுக்கலாம். நான் ஏன் சார் மணி அட்ராக்ஷன் கிளாஸ் கற்றுக்கணும் அப்படின்னா, பணத்தை நீங்கள் தேடி போகிறத விட பணம் உங்களை தேடி உண்டான வாய்ப்பை டாக்டர் ஆண்டாள் பி சொக்கலிங்கம் ஐயா மிகப்பெரிய துல்லியமாக சொல்லித்தரேன். சார் ஏதாவது சொல்லியிருப்பேன் சார், அதை நீங்கள் அப்படியே கொஞ்சம் லேசாக யூடியூப்ல சார். நான் உண்மையாலுமே நம்ம வந்து எப்படின்னா, ராமானுஜர் இருக்கார்ல, அவர் திருக்கோசியில் போய் குருவை போய் பார்த்த போனார். 17 முறை போனப்ப அடியே நான் நான்னாரு. அடியேன்னு வந்ததுக்கப்புறம் அவர் சொன்ன விஷயத்த அவர் மேலே ஏறி திருக்கோஷ்டியூரில் ஏறி அவர் குரு சொல்கிறார், நீ யார்ட்டையா சொன்னால் தலை வெடிச்சு போயிடும், நீ தலை வெடிச்சு செத்து போயிடுவ, பிசு பீஸாக போயிடுவ அப்படிங்கிற கூடிய அவர் எல்லாரும் பயன்பட்டுன்னு சொல்லிடுவார். அதனால் நானும் அதே கேஸ் தான், ராமானுஜர் தான். திருவே தஞ்சம் திருவரங்கனே தஞ்சம் தஞ்சமடைந்தனம் ராமானுஜனே தஞ்சம். அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஏன் நம்ம குரு சொல்கிறதையே போய் கேட்டுக்கிட்டு உள்ளேயே போகக்கூடாதுன்னு சொல்லி நேற்று ஒரே ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கிளாஸ் என்ட்ரன்ஸில் உள்ளே பேசினேன். அப்புறம் அண்ணன் வந்ததுக்கப்புறம் நான் உள்ளே போகல, வெளியே விடியான்ட்டேன். ஏன் நம்ம போய் அங்கே உட்காருவானே, நம்ம வாய் சும்மா இருக்காது, எதையாவது ஒன்று சொல்லுவோம். நான் சொல்கிறது விதம் வேற, நீங்கள் வந்து கிளாஸில் கற்றுக்கிற விதங்கள் வேற. புதுமையான கிளாஸ். எனக்கே நான் யார்ட்டையும் கேட்கல, கேட்ட வரைக்கும் சார் நான் இந்த மாதிரி கிளாஸை நான் அண்ணன் நடத்தியே பார்க்கல சார், நான் எவ்வளோ அண்ணனோட கிளாஸுக்கெல்லாம் போயிருக்கேன் அப்படின்னாங்க. அப்போ என்னமோ ஒரு புது விஷயம் இருக்குது, அதை புதுசாக ஏதோ சொல்லி தராரு போயிடுறா அப்படின்ட்டாரு. அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணிட்டேன், நான் ஓடிட்டேன். இதுதான் உண்மை. ஏன்னா நம்ம தான் தலை வெடிச்சு போயிருமே, வெளியில வந்துட்டே சொல்லாமல் தலை என்ன ஆயிரும், சுக்கு நூறாக போயிடும். அதனால நீங்கள் நிச்சயமா மணி அட்ராக்ஷன் கிளாஸ் வாங்க. அதில் ஹியூமன் பிஹேவியர் சேர்க்கலான்னு இருக்கேன். அது 2 நாள் கிளாஸ் அட்டன் பண்ணுற மாதிரி நான் பிளான் பண்ணுறேன், பார்ப்போம் நிச்சயமாக. அடுத்த தடவை வந்து ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் நடக்க போகுது. அது வந்து 30ஆம் தேதி, 31ஆம் தேதி, 1ஆம் தேதி, 2ஆம் தேதி 4 நாள் வந்து vastu. அப்புறம் 13ஆம் தேதி வந்து அது வந்து சென்னையில், ரெண்டாவது வந்து ஷெட்யூல்டு செகண்ட் சாட்டர்டே 13ஆம் தேதி, 14ஆம் தேதி 5, 14 5 சொக்கோட கிளாஸ் வச்சுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு ஃபீஸ் தனியாக நியமிச்சுக்கலாம் அப்படிங்கிற லெவலில் ப்ளே பண்ணியிருக்கேன். அந்த 2 கிளாஸ்க்கு மட்டும் வரவங்களுக்கு ஹியூமன் பிஹேவியர் நடத்துறதை நிச்சயமாக நீங்கள் கற்றுக்கலாம். உண்மையாக சொல்கிறேன், ஒரு பெரிய மாற்றம். அப்போ நிச்சயமாக சொக்கு சார் கிளாஸுக்கு வந்துங்க, எங்களுடைய கிளாஸ்லேயும் வந்து அட்டன் பண்ணுங்க. ஒரு பெரிய மாற்றம். வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயம் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். பணத்தை வந்து நீங்கள் ஈர்க்கக்கூடாது, பணம் உங்களை ஈர்க்கிற மாதிரி விஷயமா நீங்கள் மாறணுங்கிற விஷயத்தை தான் சொக்கு சொல்லித்தராரு. ஒரு பெரிய விஷயம், நான் உண்மையாக சொல்கிறேன். நேற்று மணி அட்ராக்ஷன் செம்மையாக இருந்துச்சு. ஏன்னா சாப்பிட வரல கேட்டேன், நம்ம வாங்கி சும்மா இருக்குமா சார், எப்படி சார் போச்சு சார், அந்த கிளாஸில் நடந்ததை சொல்லாதீங்க, நல்லா இருந்துச்சா இல்லையா, அண்ணன் வந்து புது புது விதையாக சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னாங்க. நேற்று உண்மையாக சொல்கிறேன், 5 மணி வரைக்கும் ஓடிச்சு கிளாஸ், செம்ம கிளாஸ். ஒரு ஆள் கூட இருந்துச்சு, ஒன்றுக்கு இருக்க போல எதுக்கும் போல அப்படியே உட்காந்துருக்காங்க. தூக்கம் இல்லை, ஒன்றும் இல்லை. இதுதான் உண்மை. நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. சார் இன்னைக்கு என்ன சார் நீங்கள் சொல்ல போறீங்க வேல் வாஸ்துசாஸ்திரத்தில் அப்படின்னா, இன்னைக்கு என்ன நாள்னு தெரியுங்களா? ஆக்சுவலாகவே இன்னைக்கு வந்து அற்புதமான நாள் சார். இன்னைக்கு நாளுக்கு நமக்கு என்ன சார் இருக்கு, இன்னைக்கு என்ன சார் நாள், இந்த நாள் என்ன சார் அற்புதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தானில் மிகப்பெரிய அளவில் குண்டு போட்டுக்கிட்டா ஊஹுன்னு இருக்காங்க. ஆனால் இந்த 18 மே இன்னைக்கு தேதி வந்து ஆக்சுவலாக நேற்று 18 மே அற்புதமான நாள். நேற்றைய நாள் வந்து செம்ம நாள் 18 மே. உண்மையிலே நேற்றே நான் இந்த வீடியோ போடணுன்னு இருந்தேன், ஆனால் போட முடியல. இந்தியாவில் முதல் முதல் அணுகுண்டு, அதாவது அணுகுண்டு சோதனை செய்து ஸ்மைல் புத்தா அப்படின்னு பிரதமர் வந்து இந்திரா காந்தி இருக்கிறப்ப எங்க தலைமையிலான ராஜஸ்தான் மாநிலத்தில் பொக்ரேனியில் வந்து வெற்றிகரமான பரிசோதனை செய்த தினம் தான் நேற்று. ஒரு பெரிய மாற்றமான தினம். முதல் முதல்ல இந்தியாவில் ஒரு பெரிய லெவலில் அணுகுண்டு தயார் பண்ணி அந்த அணுகுண்டுக்கு பேர் என்ன வச்சுக்கோன்னா லாஃபிங் ஸ்மைலிங் புத்தா, சிரிப்பு புத்தா. பிரதமர் இந்திரா காந்தி தலைமையில் பாகிஸ்தான் மாநிலத்தில் பொக்ரானில் பெரிய லெவலில் வெற்றி சோதனை செய்கிறாங்க. இது உலகத்தில் 6வது அணுகுண்டு சோதனைங்கிறாங்க. உலகமே என்ன சொல்லுது, அந்த நாள் 1974, நான் பிறந்த வருஷம், நான் பிறந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக பிறந்த 3 வருஷம் ஆச்சு. உலகமே வந்து என்ன பண்ணுது, இந்த 6வது அணுகுண்டு சோதனையாகும். இது வந்து 6வது அணுகுண்டு சோதனை. இந்த வெற்றியை தொடர்ந்து சில நாடுகள் என்ன பண்ணுச்சு, இந்தியாவினுடைய உரையை முறிச்சுக்கிட்டு போயிடுச்சு. ஒரு பெரிய நாள் நேற்று வந்து அற்புதமான நாள். ஏன் நான் நேற்றே இந்த வீடியோ போட்டுக்கணும், ஆக்சுவலாக நேற்று கிளாஸில் அங்கே டவர் வேறு இல்லை, அதனால் என்னால் ஒன்றும் செயல்படுத்த முடியல. அதனால தான் வச்சுருந்தாங்களாம். அதுவும் பாதுகாப்பாக செயல்பட்டாங்களா. இந்த குழு தலைவர் டாக்டர் ராஜா ராமன் செயல்பட்டார். இக்குழுவில் டாக்டர் PK Iyer இருந்தார், டாக்டர் AR சந்திரன் இருந்தார், டாக்டர் நாகப்பட்டினம் அதை சேர்ந்த சாம்பசிவம் வெங்கடேசன், டாக்டர் APJ Abdul Kalam. இதுதான் யார் இருந்தா? நம்ம அப்துல் கலாம் ஐயா இருந்திருக்காரு. சத்தம் போடாம 1967 தயார் பண்ணி 1974 வரைக்கும் என்ன இந்த சோதனையை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த சோதனையை வந்து அவ்வளோ நாள் பார்த்துருக்காங்க. 1967லேருந்து ஒரு பெரிய விஷயம். இந்தியா சார் சார் அப்படின்னு நீங்க கேட்குறீங்க. அவ்வளோ பெருமை தமிழண்டா, தலை சிமிர்ந்து நிற்கக்கூடிய தமிழண்டா எப்போ கொண்டு வந்திருக்காரு பாருங்க. 1967ஆம் ஆண்டுலேருந்து 1974ஆம் ஆண்டு உலகத்துக்கே மிரட்டக்கூடிய 6வது அணுகுண்டை தயார் பண்ணி போட்டிருக்காங்க. உண்மை நம்ம சொல்லக்கூடிய விஷயம், நம்ம தமிழன் வந்து பெரிய லெவலில் கட்டிடக்கலைக்கும், அதாவது குடும்ப வாழ்க்கையில கலாச்சாரத்துக்கும், நம்ம தமிழுடைய கலாச்சாரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தலை சாற்றக்கூடிய விஷயம்தான் இந்த விஷயம்லாம். நம்ம ஒரு காலத்தில் நம்ம பெண்கள்லாம் என்ன பண்ணாங்க, பெரிய மனுஷியானா பாவாடை தாவணி போடணும்பாங்க. இன்னைக்கு நம்ம யாருமே பாவாடை தாவணி போடுறதில்ல, லெக்கின்ஸோ சுடிதாரோ போடுறோம். ஏன் நம்ம பாவாடை தாவணி நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா, பெண்களோட கர்ப்பப்பையில் உள்ள வெப்பத்தை குறைக்கிறதுக்காக தான் இந்த என்ன விஷயம், இந்த பாவாடை தாவணி சேலை உடுத்துற விஷயமே. பெண்கள் வந்து மிகப்பெரிய சூடோடு இருப்பாங்க. அதுலேயும் அவங்க கர்ப்பப்பை இருக்குல்ல, அது அளவுக்கு அதிகமான சூடை உருவாக்கும். அந்த சூட்டில் உள்ள வெப்பத்தை வெளியே போக்கக்கூடிய விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம பாவாடை தாவணி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேலை கலாச்சாரம்லாம். இந்த கலாச்சாரம்லாம் மாறி இன்னைக்கு எல்லாரும் ஜீன்ஸ் பேண்ட்டு போட்டுக்கிட்டு உடம்பே வெளியே தெரியாத அளவுக்கு மாதிரி ஒரு விதமான ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு உடம்புல உள்ள விஷ்ணம் எப்படி போகும்? நம்ம தமிழர்கள் கண்டுபிடிச்ச ஒவ்வொரு விஷயமும் அற்புதமான விஷயம். தமிழர்களுடைய விஷயத்தை சொன்னால் சித்திரை மாதம்தான் முதல் மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தா சூரியன் வந்து அப்போ வந்து ஆக்சுவலாகவே கிழக்கில் இருக்குது. அதுக்கப்புறம் 3 மாதம் நவுந்து போகும். சூரியன் எங்கிட்டு போவோம்? 3 மாதம் வந்து சித்திரை, வைகாசி, ஆனி. அந்த ஆடி மாதம் சுத்தமாக வடகிழக்கு போயிடும். 4வது மாதம் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி. நான் 3 மாதம் முடிஞ்ச 4வது மாதம் எங்கே இருக்குன்னா, ஆடி மாதம் எங்கே இருக்குன்னா வடகிழக்கில் போய் சூரியனை உதிக்கும். அதுக்கப்புறம் 3 மாதம் எங்கே இருக்குன்னா சுத்தமான கிழக்கில் வந்துடும். அதுக்கப்புறம் அந்த சூரியன் எங்கே போகும்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக தென்கிழக்கில் போய் உதிக்கும் தை மாதம். அதுக்கப்புறம் அதே சூரியன் எங்கே வரும்னா திருப்பியும் கிழக்கு பையதில் வைக்கும். அதுதான் நம்ம தமிழர்கள் அந்த காலத்திலேயே சித்திரை முதல் வருடம், தமிழோட முதல் வருடப்பிறப்புன்னு கொண்டாட ஆரம்பிச்சாங்க. சூரியனை வளைச்சு துல்லியமாக கணக்கிட்டாங்க. தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து இல்லடா உலகத்துலன்னா உண்மையில நிற்கலாம். ஏன்னா கணக்கு கணிதங்களை கண்டுபிடிச்ச விஷயங்கள் ஜாஞ்சாண்டிக்கான விஷயம் தமிழர்கள் தான். அப்ப கட்டிடக்கலை நம்ம பாருங்க, ராஜராஜ சோழன் கோவில்களை கட்டின முறைகளும் ஏன் நம்ம ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் கோயிலில் கட்டின கோபுரங்களும் எப்படி கோபுரங்கள் கட்டி எப்படி சுற்றுச்சூழல் அமைத்து எப்படி எப்படி கட்டியிருக்காங்க. அப்போ நம்ம முன்னோர்கள் வந்து கலாச்சாரத்தில் மிகப்பெரிய லெவலில் வாழ்ந்தாங்க. அந்த காலத்திலே நம்ம என்ன பண்ணாங்க, நம்ம முன்னோர்கள்லாம் கடல் கடந்து வணிகம் போய் பண்ணாங்க. எல்லா நாட்டையும் நம்ம பெரிய லெவலில் ஜெயிச்சு வாழ்ந்தாங்க. அப்போ ஒரு சாதாரண நம்ம தமிழன் என்று சொல்றதை விட நம்ம இந்தியன் என்று சொல்றதுல மிகப்பெரிய பெருமை கொள்வோம். உருவாக்கணும் அப்படின்னா நம்ம தாய்மொழி தமிழ் மொழி தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்தியாவினுடைய மொழி இந்தி மொழி தான். அதே மாதிரி உலக மொழி எதுன்னு கேட்டிங்கன்னா ஆங்கிலம் தான். எல்லா மூணு மொழியும் கற்றுக்குங்க. தமிழன் என்று உலகத்தில் தலை நிமிர்ந்து நிற்கிறதுக்கு சிறப்பாக இருக்கும்னு நான் சொல்லிக்கிறேன். தமிழை மட்டும் கற்றுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் கஷ்டப்படக்கூடாது. எல்லா கலையும் கற்றுக்கிறது தான் சிறப்பான விஷயம். வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய விஷயம் சின்ன சின்ன விஷயம் நமக்கு ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். உண்மையான பதிவை சொல்கிறேன். நிச்சயமாக வாழ்க்கையில் வாழ்வாங்கு வாழணும், நல்லா செல்வத்தோடு வாழணும். நம்ம பண்பாடு கலாச்சாரத்தை காப்பாற்றணும்னா நம்ம தமிழர் கலாச்சாரம் தான் மிக சிறப்பான கலாச்சாரம்னு சொல்லி இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபதுக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம் மலை பெறுவோம்.